TNPSCக்கான திருக்குறளில் அன்புடைமை பார்த்தோம். இப்போ அறிவுடைமை. பொருட்பாலில் அரசு இயலில் 43வது அதிகாரம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கு உள்ளளிக்கலாகா அரண். சென்ற இடத்தால் செலவிடா தீதொரீஇ நன்றின்பால் உய்ப்பது அறிவு. எப்பொருள் யார்யார் வாய்க்கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. என்பொருள் வாகச் செலச்சொல்லித் தான்பிறர்வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. உலகம் தழீஇய ஒப்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. எவ்வ துறைவது உலகம் உலகத்தோடு அவ்வ துறைவது அறிவு. அறிவுடையார் ஆவது அறிவார் அறிவிலார் அஃதறிகல்லாதவர். அஞ்சுவது அஞ்சாமை பேதைமை அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். எதிரதாகக் காக்கும் அறிவினார்க் கில்லை அதிர வருவதோர் நோய். அறிவுடையார் எல்லாம் உடையார் அறிவிலார் என்னுடைய ரேனும் இலர். 4 தடவை படித்து மனப்பாடம் பண்ணாலே இதோட மீனிங் ஈஸியாக புரிஞ்சிடும். இருந்தாலும் மீனிங்கோட தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா திருக்குறளுங்கிற பிளேலிஸ்ட்டில் விளக்கமாக இருக்குது, தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க.